யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமி, பஞ்சமினாலே வந்து வாராகி அம்மன் தான், அது தெரியும், கரெக்டு தான், வாராகி அம்மன் தான். அதில் வந்து கோமாரி, சாமுண்டி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வாராகி அம்மன் உண்டு. ஆனால் வாராகி அம்மனுக்கு ஒரு பெரிய ஸ்பெஷல் என்னென்னா, அவளுக்கு வந்து பல இடத்துல வந்து தனித்தே சன்னிதானம் உண்டு. அங்கே பல இடத்துல தனித்தே சன்னிதானம் உண்டு. அவள் வந்து அந்த காலத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ராஜா ஒரு போருக்கு போகிறான் அப்படின்னா, போருக்கு போகும்போது வாராகி அம்மனை வழிபட்டுட்டு போவான், அந்த போரில் வெற்றி பெறணும்னு. அதே போல் அந்த போர்லேருந்து திரும்பி வந்ததுக்கப்புறம், வெற்றி பெற்றதுக்கப்புறம் அந்த திருப்பி அந்த வாராகி அம்மனை வந்து வணங்கிட்டு தான் அவன் அவன் கோட்டைக்கே போவான். ராஜா தன்னோட இல்லத்துக்கே இல்லை அவனோட அரசபைக்கு வந்து போகிறதே வந்து அப்போ தான் போவான் ராஜா. ஸோ அந்த மாதிரி வந்து சப்த மாதாக்களின் ஒரு மாதா வந்து வாராகி ஆவார். ஸோ அவருக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஜெயம்னா வந்து காரியம் வந்து சித்தியாகிறவங்க. எந்த காரியத்தை இருந்தாலும் அந்த காரியத்தை தவிடுபடியாக்குவாங்க. ஏன்னா அம்பிகையோட மந்திரி அவங்க, சரிங்களா? அம்பிகையோட மந்திரியாக இருக்கிறதுனால அவங்க வந்து எந்த விதமான காரிய தடையாக இருந்தாலும் அந்த காரிய தடையை வந்து தவிடுபொடியாகி உடச்சி அவங்களுக்கு வந்து நல்லதே பண்ணி தருவாங்க அந்த வாராகி அம்மன். ஸோ அந்த வாராகி அம்மனுக்கு வந்து அன்றைய தினம் நம்ம வந்து விரதம் இருந்து வழிபட்டு வரணும். ஸோ விரதம் இருந்து வழிபடுவதால் நம்மளுக்கு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஸோ என்ன மாதிரி நம்ம பண்ணணும்? எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி ரெண்டு பஞ்சமிக்குமே வந்து விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை வளர்பிறை பஞ்சமிக்கு மட்டும் வந்து ஸ்பெஷலாக விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா ஆதி காலத்தில் நம்ம என்ன இது பண்ணமோ அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க இங்கே. ஸோ நீங்கள் இந்த பஞ்சமி திதியில் வந்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்போ வழிபாட்டை மேற்கொண்டா என்ன பண்ணணும்? இல்லை இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஜாதகத்தில் வந்து பஞ்சமி திதியில் பிறந்தவங்க, அதாவது நட்சத்திரம் வேறு, அந்த நட்சத்திரம் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தனி பஞ்சமி திதி இருந்தால் அந்த பஞ்சமி திதியில் பிறந்தவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பாம்பு புற்றுக்கு ஏதேனும், அதாவது நம்ம இப்போது நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலில் பாம்பு புத்து இருக்குன்னா, அந்த பாம்பு புத்து இருக்க கோயிலுக்கு போயிட்டு அந்த பாம்பு புத்துக்கு வந்து கோயிலில் வந்து பாலை விட்டுட்டு 5 எண்ணெய் கலந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். 5 அகலில் ஆக்சுவலாக வந்து குத்து விளக்கில் ஏற்றணும்னு வாங்க. இன்றைய காலகட்டத்தில் நம்ம குத்து விளக்கு கொண்டு போயிட்டு கோயிலுக்கு ஏற்றுறதுன்றது வந்து கடினமான ஒரு விஷயம். அதனால் 5 அகல் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா 5 கலந்த எண்ணெய், சரிங்களா? 5 கலந்த எண்ணெயை வந்து விட்டு சிகப்பு திரியால் விளக்கேற்றின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்க நாகதோஷமாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஏற்பட்டிருக்க தடையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நீங்கி உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அதே போல் வந்து நேவேத்தியமாக என்ன பண்ணலாம் அன்றைய தினம் வாராகி அம்மனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து உளுந்து வடை, பூண்டு கலந்த உளுந்து வடை, அதாவது தோல் இருக்காத பூண்டு கலந்த உளுந்து வடை வந்து அம்மனுக்கு வந்து மாலையாக போட்டு நைவேத்தியமாக போடலாம். இல்லை நவதானிய வடை போடலாம். அப்படி இல்லைன்னா அம்மனுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறது வந்து அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். தயிர் சாதம், தயிர் சாதத்தை வந்து மேலே மாதுளை வந்து தூவி கூட நைவேத்தியம் பண்ணலாம். இல்லை மொச்சையில் வந்து சுண்டல் பண்ணலாம், பானகம் பண்ணலாம். அம்பாளுக்கு வாராகியோட அம்பானுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரளிப்பூ சாத்தலாம், துளசியும் சேர்த்து சாத்தலாம். சாமந்தியோட துளசி கட்டி கூட சில கடையில் விற்கிறாங்க. அந்த மாதிரி விஷயத்த வந்து வாராகி அம்மன் சாத்தினா ரொம்ப விசேஷம். அவளுக்கு துளசி, வில்வம் இது மூணுமே விசேஷம். அரளி, துளசி, வில்வம் இது மூணுமே வந்து ரொம்ப விசேஷமான ஒரு மலர் வந்து வாராகி அம்மனுக்கு வந்து இந்த மூணு மலர் தான். அதே போல் வந்து அன்றைய தினம் வந்து சொல்ல வேண்டிய மந்திரத்தை நான் கடைசியில் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை ஞாபகம் வச்சு நீங்கள் சொல்லிடுவாங்க. அதே போல் அந்த மந்திரத்தை அன்றைக்கி ஒரு நாள் 108 முறை நீங்கள் ஜபித்து கொண்டே வரணும் அந்த பஞ்சமி திதிக்கு. இந்த மாதிரி நீங்கள் இந்த காரியத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஏவல், பில்லி, சூனியம், எதிர்ப்பு, எதிரிகள் தொல்லை, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு அடித்து தும்சம் பண்ணி தூள் பண்ணிட்டு போயிட்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பீஸாக இருக்கும். உங்களை சுற்றி சித்திரவதம் பண்ணுறவன், உங்களை நோண்டிக்கிட்டே இருக்கிறவனோட தொல்லையெல்லாம் இருக்காது. நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுப்பேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்கும், அதில் இந்த மந்திரத்தை கொடுப்பேன். அந்த மந்திரத்தை அதில் படிங்க. அதே போல் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. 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 இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லி கொண்டு வந்தீங்கன்னா எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும், சுபிக்ஷம் கிட்டும், எல்லாம் வெற்றி கிட்டும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.